தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, கடலூர்லேருந்து, கிராம தெய்வத்திற்கு எத்தனை நாள் வழிபாடு வச்சுக்கோணுங்க, இப்போ டவுனில் பண்ணுறாங்களா? டவுனில் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணி போடுவாங்க, அதுக்கு உண்டான நேரமாக உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி போடுவாங்க. கேட்டால் கிராமத்தில் அப்படின்னா அந்த பெரியவங்க வந்து பாரம்பரியமாக பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ நாங்கள் இருக்கிற வரைக்கும் பண்ணிக்கிறோம், அதுக்கு மேலே நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய உங்கள் பேச்சுக்கு அவங்க ஒத்து வர மாட்டாங்க. அதனால் பொதுவாக கிராமத்தில் வந்து ஒரு வழிபாடு திருவிழா பண்ணுறது அப்படின்னா ஒரு நாள் பண்ணுறதை விடுங்க, 3 நாள் 5 நாள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 3 நாள் குறைஞ்சது ஒரு 5 நாள், இன்னும் அந்த ஊர் வசதி வாய்ப்பு இருந்தால் 7 நாள் 9 நாள் கூட பண்ணலாங்க. அது உங்களை சார்ந்த நிலைகள். இந்த மாதிரி எடுக்கும்போது அது ஒரு மன அமைதியை கொடுக்குங்க, ஒரு தெம்பு கொடுக்குங்க. அதாவது பிரிந்து அங்கங்கே இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் ஒன்றாக இணைந்து அந்த திருவிழாவில் கலந்து அந்த உறவுகள் மேம்படுங்க. அதனால் அந்த ஒரு வருடத்திற்கு உண்டான அந்த ஒரு அமைதியும், அந்த வருடம் முழுவதும் நம்ம அங்கங்கே இருந்து அந்தந்த சொந்தங்களை சந்திக்கும் போது ஒரு மன நிறைவை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.